Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். விஜய் விதவிதமாக ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் தங்கச்சிகிட்ட கொடுத்து நல்லா எடிட் பண்ணி சூப்பராக ஆக்கி காமி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. லேப்டாப்பில் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க காவேரி. இதை வந்து நிவின்ட்ட கொடுத்தா சூப்பராக பண்ணி தருவாரே அப்படின்ட்டு நிவின்ட்ட கொடுத்துட்றாங்க. நிவினை நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க யமுனாவை. அதுக்கப்புறம் நல்லா சூப்பராக அழகாக பண்ணி கொடுத்துட்றாங்க யமுனாட்ட. யமுனா அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சே சூப்பராக பண்ணியிருக்க அப்படியே நிவின் அப்படின்னுட்டு அக்காட்ட கொடுக்குறாங்க. காவேரி அதை பார்த்துட்டு ஐயோ என்னடி வாவ் சூப்பராக இருக்குது, என்ன இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறியே, அவர் ஏற்கனவே அழகு தான் இருந்தாலும் செம்மையாக இருக்குடி, உனக்கு இவ்வளவுக்கு திறமை இருக்கா, எனக்கு தெரியாத யமுனா அப்படின்னு காவேரி யமுனாவை புகழ்ந்து தள்ளுறாங்க. உடனே யமுனா வந்துட்டு நிவின் தான் அதை பண்ணாருன்னு சொல்லுவோமா, சொன்னால் எதுவும் நம்மளை நினப்பா திட்டுவா, ஏண்டி இப்போ போய் பேசுறேன்னு கேட்பா, அதனால நம்ம சொல்லாமல் மறைச்சிருன்ட்டு ஆமாக்கா ஆமாக்கா அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்க்கா நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. விஜய்கிட்ட காமிக்கிறாங்க. காமிச்ச கையோட பார்த்தா வா சூப்பர் செம்ம காவேரி, நானா இது என்னையவே இவ்வளோ அழகுபடுத்தி காமிச்சிருக்க அப்படிங்கிறாங்க. தாத்தாட்ட பாட்டிக்கிட்ட எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. பார்த்துட்டு செம்ம பரவாயில்லையே வாய் தான் அடிப்பான்னு நினச்சோம், ஃபோட்டோலாம் நல்லா அழகாக எடுத்திருக்காளே அப்படிங்கல. பாட்டி thank you பாட்டி, ஆனாலும் நான் ஃபோட்டோ எடுத்ததை விட அதை அழகாக சித்தரிச்சிருக்கா பாரு என் தங்கச்சி, அவளுக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சேரும் அப்படிங்கல. ஓ உன் தங்கச்சிக்கு இவ்வளோ திறமை இருக்கா அப்படின்னு தாத்தா பாராட்டுறாங்க. எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நாளைக்கு இதை விட சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு காவேரி சூசகமாக சொல்கிறாங்க. அப்புறம் வாக்கிங் போயிட்டு வர்றாரு விஜய். பார்த்தீங்கன்னா ரோடு முழுக்க ஒட்டி இருக்கு போஸ்டர். அப்பளத்தை கடிச்ச வாக்கில் என்னது அப்பளம் கடிச்ச வாக்கில் நம்ம இருக்கிறோம், எல்லாரும் ஆளாளுக்கு கிண்டல் பண்ணுறாங்க, இவர் தானே அவர், இவர் தானே அவர் அப்படின்னுட்டு. ஓ இதுக்கு தான் எல்லாரும் சிரிச்சாங்களா, அடி பாவி என்னை இப்படி பழி வாங்கிட்டாளே அப்படின்ட்டு வீட்டுக்கு வர்றாரு. வந்தகையோட காவேரியை பார்த்து கூப்பிட்றாரு, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கேன், ஒன்றும் பண்ணலையே, என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காமிக்கிறாரு, சொல்கிறாரு, திட்டுறாரு. அப்படியே இப்படியே அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க காவேரி. பாஸ் விடுங்க பாஸ், இதில் என்ன பாஸ் இருக்குது, உங்களோட அழகை வந்து நான் திறமையை வெளியில் கொண்டு வந்திருக்கேன், இதுக்கு நீங்கள் என்னை பாராட்டணும் பாஸ் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ இப்படி என்னை பழி வாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. விஜய் கத்துறதை பார்த்துட்டு ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் வேணும்டி, அவங்க எங்கள் அப்பாட்ட சொல்லணுமே நல்லா சண்டை நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இதுதாம்மா வேணும், இன்னும் நான் அவங்கள பாரு அவனை சண்டை பிடிச்சி பெருசாக்குற அளவுக்கு நான் நெட்டில் போடுறேன் பாரு, செய்யுங்கப்பா சீக்கிரம் அப்படிங்கிறாங்க ராகினி. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டதோட ராகினியை பாரு அவங்க அப்பாட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. அடி பாவி, நம்ம சண்டை போட்டு பிரியறதுல ரெடியாக இருக்கிறா, பாஸ் பாஸ் திட்டாதீங்க பாஸ் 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 அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டே போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.